Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதே சமயம் ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பாத்திரத்தில் முட்டை எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம முட்டை வேக வைக்கும் போது எப்படியும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷமாவது தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நிறைய முட்டையெல்லாம் போட்டு வேக வைக்கிறோன்னா ஒரு சில நேரங்களில் முட்டை வந்து வேகாமல் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எத்தனை முட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சே நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக வேக வச்சு எடுத்துடலாம். இதோட தோலை உரிக்கிறதுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் தான். ப்ரெஷர் குக்கரில் நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. முட்டை வந்து ஒரு முக்கால் அளவுக்கு மூழ்கிற மாதிரி தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா ஃபுல்லாக வெளியில் வந்துடும். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கல்லுப்பு சேர்க்கறதுனால முட்டை வந்து வெந்ததுக்கு அப்புறமா அதோட ஓடு நமக்கு ரொம்ப ஈஸியாக உரிக்க வரும். அது மட்டும் இல்லாமல் முட்டையில் ஏதாவது சின்ன விரிசல் இருந்தாலும் கூட ரொம்ப பெரிய விரிசல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூடவே நான் வந்து எலுமிச்சை பழத்தோட தோலும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால குக்கரோட கலர் வந்து நமக்கு மாறாமல் இருக்கும். லெமன் ஜூஸ் எல்லாமே பிழிஞ்சதுக்கு அப்புறமா அதோட தோல் எல்லாத்தையும் நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் எப்பயும் போல குக்கரை மூடி வெயிட் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தீங்கன்னா போதும். முட்டை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. நிறைய பேர் வந்து நினைக்கலாம் குக்கரில் முட்டை வேக வைக்கிறதுனால முட்டை வெடிச்சிருமோ அப்படின்னு. கண்டிப்பாக வெடிக்காது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை உரிக்கிறதுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதோட ஓடு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு உறிஞ்சிக்கிட்டு வரும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக சமையல் பண்ணுறவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி திராட்சை பழம்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு சளி பிடிச்சிரும். குழந்தைங்களுக்குன்னு மட்டும் இல்லை, நிறைய பெரியவங்களுக்குமே திராட்சை பழம் சாப்பிட்டா ஒத்துக்காது. டக்குன்னு சளி பிடிக்கிறது, தொண்டை கரகரப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ திராட்சை பழம் சாப்பிட்டாலும் சரி உங்களுக்கு சளி பிடிக்கிறது, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. திராட்சை கொடியில் நிறைய பூச்சி மருந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வந்து கழுவும் போது இந்த மாதிரி ஃபுல்லாக உதுத்தி எடுத்துட்டு இந்த பழம் மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இது கூட நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். கல் உப்பு சேர்த்துட்டு இது கரையிற வரைக்கும் நல்லா அலசி விட்டுருங்க. இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா அலசி விட்டு வெளியில எடுத்துருங்க.
இதில் வந்து நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ இப்படியே சாப்பிட்டீங்கன்னா லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி கழுவிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எவ்வளோ திராட்சை பழம் சாப்பிட்டாலும் சரி, சளி பிடிக்கிறது இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே மொத்தமாக செஞ்சு முடிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே நம்ம வந்து தக்காளி சட்னி, பன்னீர் பட்டர் மசாலா, பாலக் பன்னீர் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செய்யும்போது எல்லா பொருட்களையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு தான் அரைச்சி கிரேவி ரெடி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு அரைக்கிற எல்லா ரெசிபீஸ்க்குமே வதக்கினதுக்கு அப்புறமா இதை டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் ஆற வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் நல்ல சில்லுன்னு இருக்க ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கோங்க. உங்ககிட்ட ஐஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு இதில் ஐஸ் க்யூப் எடுத்து ஃபுல்லாக போட்டுருங்க. இப்போது இது மேலே நம்ம வந்து நல்ல சூடாக இருக்க பேனை அப்படியே எடுத்து வச்சுட்டோம்னா இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே ஆறிரும். அந்த நேரத்தில் நாங்கள் டக்குன்னு ஐஸ் க்யூபுக்கு என்ன பண்ணுறது நீங்கள் யோசிச்சிங்கன்னா இப்போ இந்த டிப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இப்போவே போயிட்டு ஐஸ் டீயில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளேயுமே நம்ம வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப போட முடியாது, ஒன்று ரெண்டு தான் போட முடியும். நிறைய போட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப தண்ணியாயிரும். நார்மலாக ஃபேனுக்கு அடியில் இதை ஆற வைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஆற வச்சிங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் டக்குன்னு கூலாயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து இந்த தேங்காய் ஓட்டுலேருந்து தேங்காயை எடுக்கணும் அப்படின்னா தேங்காவை துருவி எடுப்போம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் கீறது வச்சோ இல்லை கத்தி வச்சோ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டுமே புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இதை கீறி எடுக்கணும்னாலும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கீறி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ புதுசாக செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எத்தனை தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டே நிமிஷத்தில் எந்த சிரமமும் இல்லாமல் இந்த தேங்காய் ஓட்டுலேருந்து தேங்காயை முழுசாவே கலட்டி எடுத்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தேங்காயை உடைச்சிட்டு இதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ நீங்கள் நைட்டு உடச்சி வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் எடுத்து உங்களுக்கு டக்குன்னு சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் தேங்காயை ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணினா ரொம்ப கொதிக்கிற தண்ணியெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடில் இருந்தாலே போதும்.
இப்போ இந்த தேங்காயை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா தேங்காயை தண்ணியிலேருந்து எடுத்துட்டு இதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், லைட்டாக அங்கங்கே தேங்காய் வந்து தேங்காய் ஓடுலேருந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போது ஒரு கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டீங்கனாலே போதும், தேங்காய் வந்து தேங்காய் ஓடுலேருந்து மொத்தமாக அப்படியே கலண்டு வந்துடும். எவ்வளோ ஈஸியாக எடுத்தாச்சு பாருங்க. இப்போ இந்த தேங்காயை நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு வெளியில் வச்சுருந்தீங்கனாலே போதும், இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லை குழம்புல சேர்க்கறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். பண்டிகை நாட்களில், விசேஷ நாட்கள்லாம் நமக்கு வந்து நிறைய தேங்காய் தேவைப்படும். ஸோ அந்த டைமில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களோட காய்ச்ச மருந்து, சளி மருந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் வாங்கிட்டு இருக்க மாட்டோம். முதல் தடவை யூஸ் பண்ண மருந்து தான் அடுத்த தடவையும் வச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மருந்து பாட்டிலில் பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோட தயாரித்த டேட்டும் எக்ஸ்பைரி டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மருந்தை நம்ம ஒவ்வொரு தடவையும் எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்ம கைப்பட்டு கைப்பட்டு இதோட எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அழிஞ்சு போயிடும். ஸோ இதனாலவே நமக்கு இந்த மருந்தோட எக்ஸ்பைரி டேட் வந்து தெரியாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டேட் வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, மருந்து பாட்டில் வாங்கின உடனேவே இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப் எடுத்து இந்த டேட்டுக்கு மேலே அப்படியே நீங்கள் வந்து ஒட்டி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த டேட் உங்களுக்கு அழியவே அழியாது. நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். ரசம் வைக்கிறதுல ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவமும் இருக்கும். இது வந்து ரொம்பவே ஈஸி தான். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எத்தனை வீடியோஸ் பார்த்து வச்சாலுமே ரசம் வந்து நல்ல டேஸ்டாகவும் வாசனையாகவும் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. நான் இப்போ சொல்ல போகிற டிப்பை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரசம் வச்சு பாருங்கள். நீங்கள் ரசம் எப்படி வச்சாலும் சரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையுமே நல்ல கம கமன்னு இருக்கும். இதுக்கு நம்ம சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த கழனி தண்ணி தான். நம்ம வந்து சாதம் வைக்கிறதுக்காக அரிசியெல்லாம் கழுவுவோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து முதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது மூணாவது தண்ணியை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணியை சேர்த்து நம்ம ரசம் வைக்கும்போது ரசம் வந்து ரொம்ப டேஸ்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ரசத்துக்கு புளி வந்து கம்மியாகவும் தக்காளி வந்து அதிகமாகவும் சேர்க்கணும். புளியோட புளிப்பை விட தக்காளியோட புளிப்பு தான் ரசத்துக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். முக்கியமாக ரசம் வைக்கும்போது அடுப்பு வந்து ரொம்ப கம்மியான நெருப்பில் தான் இருக்கணும். ஸ்லோ ஃபயரில் இருந்து இந்த பொருட்கள்லாம் சூடாகும் போது தான் நம்ம சேர்த்த பொருட்களோட ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ரொம்ப கொதிக்க விட்டுறாம ரசம் வந்து நல்லா நொரக்கட்டி கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி ரசம் வச்சாலும் சரி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வர பாத்திரத்தில் கடாயோட மூடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடி வச்சு தான் இருக்கும். ஸோ இந்த கைப்பிடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் நல்லா டைட்டாக இருக்கும். ஆனால் நாளாக நாளாக இதோட ஸ்க்ரூ வந்து ரொம்ப லூஸ் ஆகிட்டு நம்ம எடுத்தாலே வந்து ஃபுல்லாக கலண்டுக்கிட்டு வரும். இந்த மூடியை நம்ம ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போதுமே நல்லா டைட் பண்ணி தான் விடுவோம். ஆனால் ஒரு நாலு நாளையிலேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் லூஸ் ஆயிரும். ஸோ இந்த ஸ்க்ரூ வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் சரி லூஸ் ஆகி கலண்டு வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாகவே நம்ம வந்து கலட்டி ஸ்க்ரூவை மட்டும் தனியாக வெளியில் எடுத்துடலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துக்கங்க. இதை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த ஸ்க்ரூ ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரூ வந்து எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு திக்காக நீங்கள் வந்து நெயில் பாலிஷ் கோட்டிங் கொடுக்கணும். இந்த மாதிரி கலர் நெயில் பாலிஷில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரூ வந்து உங்களுக்கு மறுபடியும் கலண்டுட்டு வராது. நம்ம யூஸ் பண்ணியிருக்க நெயில் பாலிஷ் வந்து இதை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி மூடிக்கு மட்டும் இல்லை, எந்த பொருளில் உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ லூஸாக இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
குட்டீஸ் இருக்க வீட்டில், வயசானவங்க இருக்க வீடுகள்லாம் நம்ம அதிகமாகவே ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம். சுடு தண்ணி ஊற்றுறதுக்கும் இல்லை பால் ஊற்றி வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாஸ்க் நமக்கு ரொம்பவே தேவைப்படும். ஆனால் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் இதில் வந்து சூடு நிற்கும். டைம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக சூடு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ரொம்ப நேரத்துக்கு நல்ல சூடாகவே இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ளாஸ்கில் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் ஃப்ளாஸ்க் வரைக்கும் ஊற்றினா போதும், ஃபுல்லாக ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது இதை நல்லா மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை வெளியில் கொட்டிட்டு நம்ம மறுபடியும் இதில் சூடான பால் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால், டீ, காஃபி எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூடு வந்து எப்பவுமே இருக்கிறத விட ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு அப்பளம் பொரிப்போம். அதுலேயும் குட்டீஸ் எல்லாம் இருக்கிற வீடுகளில் பார்த்திங்கன்னா கலர் கலராக இருக்கிற அப்பளம் வந்து அதிகமாக பொரிப்போம். ஸோ அது வந்து நமக்கு அதிகமாக எண்ணெய் இழுக்கும். அந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் இல்லாமல் எப்படி ஃப்ரை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இதில் நான் அப்பளம் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது இது வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்காது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயோட அளவு வந்து அப்படியே இருக்கும். ஒருவேளை இந்த அப்பளம் உப்பு கரிக்குமோ அப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு இருக்கலாம். சந்தேகமே வேண்டாம், இது வந்து உப்பு கரிக்காது. நம்ம சேர்த்துருக்க உப்பு வந்து எண்ணெயோட அடிப்பகுதியிலே தான் இருக்கும், இந்த அப்பளத்தில் ஏறாது.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எண்ணெய் பாட்டில் இருக்கும். கொஞ்ச நாள் ஆயிட்டாலே இது வந்து இந்த மாதிரி நல்ல எண்ணெய் பிசுக்காயிரும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இன்றைக்கி இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எந்த கஷ்டமுமே இல்லாமல் நல்ல பளிச்சுன்னு புதுசு மாதிரி சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் சேர்த்துக்கலாம். இது கூட இந்த அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுற சோடா தான். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளோட ஆயில் கேனை இதில் போட்டுடலாம். தண்ணி வந்து இந்த ஆயில் கேனோட எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்பவும் போல் பாத்திரம் கழுவுற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாலே போதும், எல்லாமே நல்லா ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த கழுத்து பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அவ்வளோவா போகாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதை வச்சு தேய்க்கும் போது இந்த இடுக்குகள்லாம் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். ரொம்ப அதிகமாக தேய்க்க வேண்டியது இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். நம்ம ஊற வச்சுருந்ததுனால லேசாக தேய்க்கும் போதே எல்லா எண்ணெய் பிசுக்குமே நல்லா கலண்டுரும். அடுத்து வந்து நம்ம எப்பவும் போல் தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்க பாருங்கள். உள்ளேயும் இதே மாதிரி நல்ல இட்லி மாவு காலியாகிற சமயத்தில் பார்த்திங்கன்னா இதில் நம்ம இட்லி ஊற்றும் போது இட்லி ரொம்பவே ஹார்டாக வரும். இந்த கடைசி மாவில் இட்லி ஊற்றினாலும் நம்ம இட்லி வந்து நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி வர்றதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் கலந்த மாவில் நம்ம இட்லி சுடும்போது இட்லி வந்து நல்ல சாஃப்டாக வரும். ரொம்ப நேரத்துக்கு இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கிற டப்பா இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது காலி ஆயிட்டாலுமே இதில் இஞ்சி பூண்டோட வாசனை தான் வந்துகிட்டே இருக்கும். இந்த டப்பாவில் நம்ம வேறு எந்த பொருளுமே போட்டு வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பாக்ஸில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எந்த டூத் பேஸ்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எப்போவும் பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். மூடியிலையும் இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை நம்ம எப்பவும் போல் தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வரவே வராது. நீங்கள் வேறு ஏதாவது பொருட்கள் போட்டு வச்சும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் அதிகமாக வாழைப்பழம் வாங்கும்போது எல்லா வாழைப்பழமுமே ஒரே நேரத்தில் பழுத்துருச்சுன்னா ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்திருக்கேன். இது வந்து பொதுவாகவே எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். இதிலிருந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து இந்த வாழைப்பழத்தோட காம்பில் நல்லா சுற்றி விட்டுருங்க.
இது வந்து செல்லோ டேப் மட்டும்தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. உங்ககிட்ட அலுமினியம் ஃபாயில் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் வந்து ரேப் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல மெல்லிசான பிளாஸ்டிக் கவர் இருந்தனாலும் நீங்கள் அதை சுற்றிக்கலாம். இந்த காம்பு பகுதியை வந்து காற்று போகாமல் நம்ம நல்லா கவர் பண்ணி வச்சுட்டோம்னாலே இது வந்து பழுக்காது. நம்ம மிக்சியில் தோசைக்கு இட்லிக்கெல்லாம் மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜாரும் சரி மிக்சியோட பேஸும் சரி அதிகமாக சூடாகும். ஸோ அந்த மாதிரி சூடாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஜாரில் நம்ம அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். ஸோ நம்ம சேர்க்குற அந்த தண்ணி வந்து நல்ல ஐஸ் வாட்டராக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மிக்சி வந்து சீக்கிரமாக சூடாகாது. மிக்சி சூடாகாமல் இருந்துச்சுனாலே நம்ம மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களோட டே டு டே லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சதுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.